Hello friends, welcome to ithuungalsamayal. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, பிரியாணி அப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கூடயுமே சூப்பரா இருக்கும். ஒரு குக்கர்லயே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா ஹெல்தியா இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு சட்டன் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மசாலாவும் முதல்ல அரைச்சி எடுத்துட்டோம்னா வேலையே முடிஞ்சிடும். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, உங்க கையில ரெண்டு கைப்பிடி அளவு கட் பண்ண தேங்காய் இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு சில் இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம ஒன்னா போட்டு தான் அரைக்க போறோம். அப்புறம் இஞ்சி இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபிளேவருக்காக ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃபிளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். இது கூடவே நல்லா திக்கா வர்றதுக்காக பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். அது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க முந்திரி பருப்பு சேர்த்தீங்கன்னா ஒரு ரிச்சான ஃபிளேவர் கிடைக்கும். ஒரு அஞ்சே அஞ்சு பல் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அஞ்சு முந்திரி பருப்பு மட்டும் அரைச்சு வழுவழுன்னு அரைச்சிட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்க ஃபுல்லா இதை வந்து தேங்காய் எண்ணெயில செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு இதுல கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் சோம்பு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் அரைச்சிருக்கோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல்பாசி கொஞ்சமா தான் எடுத்துக்கணும். நிறைய போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கசக்கிற சுவை மாதிரி வந்துருங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணி அதையும் இதுல சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம குருமால வந்து ஃபைவ் மினிட்ஸ் குருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய குருமா போட்டிருக்கோம். அதுல ஒரு குருமா உங்களோட லிங்க் மேல பாருங்களேன், இது நான் கொடுக்குறேன். இது நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குது. சில பேருக்கு கசப்பு சுவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணம் கல்பாசியை நிறைய போட்டு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சுவை வரும். அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. நீங்க அந்த குருமா ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்காக தான். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு பாத்தீங்களா. இந்த நேரத்துல தேங்காய், இஞ்சி, பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்ச கலவையும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு சேர்த்ததுனால இந்த கலர்ல இருக்கு. நீங்க பொட்டுக்கடலை சேர்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலர்ல இருக்குங்க. நீங்க இதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்ல செய்யணும், ஒயிட் கலர்ல வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும் நீங்க நம்ம அரைக்கும் பொழுது சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் நான் வந்து மிளகாய் தூளை தான் நான் சேர்க்க போறேன். அதனால கலர் வந்து நல்லா ரெட் கலர்ல கிடைக்கும். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த காரம் வந்து பயங்கரமா இருக்கும் இந்த வீட்லயே செஞ்சதுனால. கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம வீட்லயே சேர்த்துக்கலாம். மேஜிக் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். குருமா, அப்புறம் பிரியாணி, தக்காளி சாதம். தக்காளி சாதத்துக்கு போட்டோம்னா அப்படியே பிரியாணி டேஸ்ட்ல இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். தேவைப்பட்டா வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. மேல பாருங்களேன், ஐ கார்டில் தான் அதையும் கொடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி ஜார்ல ஒட்டி இருக்கிறதுல தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த ரெட் கலர்ல பீன்ஸ் கிடைக்கும் இல்லையா, இந்த சோயா பீன்ஸை தான் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷுங்க, உரிச்ச உடனே இருக்கும் இல்லையா ஃப்ரெஷ், அதுதான். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்க எந்த காய்கறியில வேணாலும் நீங்க இதை ட்ரை பண்ணலாம். இந்த சோயா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லா இருக்கும். இதே பாத்தீங்கன்னா பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணலாம். அதுக்கெல்லாம் விசில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஓப்பன் பாட்லேயே வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இது வந்து நான் ஒரு ரெண்டு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ காய்கறிகள் அதுவும் கிடைக்கல அப்படின்னா காலிஃப்ளவர், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அந்த மாதிரி நீங்கள் எதுலனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் கொதி மட்டும் லைட்டாக வந்துடட்டும். நான் பயிறு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லித்தழை புதினா இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் புதினா மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். நல்ல நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா பாருங்களேன், சூப்பரான குருமா ரெடி ஆயிருச்சு. இந்த குருமா பத்தவே பத்தாது, அந்த அளவு ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். டின்னருக்கு அப்படின்றதுனால நான் கொஞ்சம் கம்மியா பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you friends, bye.